ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ லக்கி சில்க் எங்கேருந்து பார்க்க போகிறோம்? இதான் நம்ம கோணியம்மன் கோயில், டவுன் ஹாலில் மெயினான ஒரு கோயில்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா மணிக்குண்டு தெரியுது பாருங்கள், அதுதான் சென்டர் பாயிண்ட் உங்களுக்கு. நம்ம கோயம்புத்தூர்லேயே வந்து சென்டர் பாயிண்ட்டு. இந்த மணிக்குண்டுக்கு ஆப்போசிட் தான் நம்ம ஷாப் இருக்குது. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் வர ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா மணிக்குண்டுக்கு லெஃப்ட் சைடில் இந்த கட்டு வரும். ரெண்டு பக்கம் டாப்ஸ் கடையாக போட்டிருப்பாங்க, இதான் அடையாளம். இது உள்ள நேராக அப்படியே வந்தீங்கன்னா இங்கே கோட்டை ஈஸ்வரன் கோயிலும் இருக்கும் பாருங்கள். நான் ஸ்ட்ரைட்டாக காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. நேராக வரணும், வேறு ஈஸியான ரூட்டு தான் நம்ம ஷாப்புக்கு வர்றதுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வரோம் பாருங்கள். ஸ்ட்ரைட்டு தான், நீங்கள் எங்கேயுமே திரும்ப வேண்டியதில்லை, நேராக அப்படியே வந்துகிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட் ரோடு தான், எதுவுமே நீங்கள் கட்டில் திரும்ப வேண்டிய அவசியமே கிடையாது. நான் சொல்கிற இடத்துல மட்டும் நீங்கள் திரும்பினா போதும். அப்படியே நேராக வந்துக்கிட்டே இருக்கணும். இதில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாவது லெஃப்ட் தான் நம்ம திரும்ப போகிறோம். அந்த அஞ்சாவது லெஃப்ட்டு வரப்போகுது. இங்கே பாருங்கள், இந்த ரெட் கலர் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, ஆபிதா ஹோட்டல் ஹாஜியார் ஹோட்டல்னு இருக்கும். இந்த எல்லோ கலர் போர்டு ஹாஜியார்னு போட்டிருக்கோம். அந்த கட்டில் ஆப்போசிட்டில் திரும்பணும். இங்கே பாருங்கள், இதான் நம்ம அந்த ரெட் கலர் போர்டு தெரியுதா உங்களுக்கு? அதுதான் நம்ம லக்கி சில்க் கடை. இதான் ஹாஜியார் ஹோட்டல். இந்த கட்டில் தான் திரும்பணும். இங்கே பாருங்கள், அதுதான் நம்ம கடை வந்துருச்சு பாருங்கள். லக்கி சில்க்ஸ் போட்டு பார்த்தீங்களா, லக்கி சில்க் அண்ட் புர்கா, இதுதான் நம்ம shop. Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், லக்கி சில்க் தான். நம்ம லக்கி சில்க் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர் உக்கடத்துக்கும் டவுனுகளுக்கும் சென்ட்ரல் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. நம்ம வீடியோ நீங்கள் ரெகுலராக வாட்ச் பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த வீடியோக்கு முன்னாடியே நம்ம கோயம்புத்தூர் வந்து இறங்கிட்டீங்கன்னா எப்படி நம்ம ஷாப்புக்கு வரலாம் அப்படிங்கிற அட்ரஸ் வீடியோ அதில் போட்டிருப்பேன். அதை பற்றி ஈஸியாக வந்துடலாம். சரி ஓகே, நம்ம கடையை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஹோல்சேல் தான் அதிகம். நிறைய பேர் ரீட்டெயிலுக்கும் உங்களுக்கு கொடுப்போம். ஆனால் ஹோல்சேல் வியாபாரி தான் கொஞ்சம் ஜாஸ்தி நமக்கு. ஏன்னா வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்க, அப்புறம் கடை வச்சு பண்ணுறவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நம்மகிட்ட வந்து அதிகமாக எடுத்துகிட்டு இருக்காங்க. நீங்கள் இருந்தாலும் நீங்கள் ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுக்கிறதுக்கு யோசிக்க வேண்டாம். கண்டிப்பாக நம்ம ஷாப்புக்கு வாங்க, உங்களுக்கு கண்டிப்பாக நான் கொடுக்குறேன். எல்லாமே உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டை கண்டிப்பாக கொடுக்குறேன். ரொம்பவே நல்லாயிருக்கும் டிசைன்ஸ் பொறுத்த வரையும். ஃபுல் கலெக்ஷன்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இப்போ என்ன அப்டேட்டில் இருக்கோ அந்த டிசைன்ஸ் மட்டும் தான் மேக்ஸிமம் நம்ம வச்சிருப்போம். மெயினாக ஹோல்சேல் பண்ணுறவங்க கண்டிப்பாக நம்ம ஷாப்புக்கு ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். ஏன்னா கலெக்ஷன்ஸ் அந்த அளவுக்கு இருக்கும். டிசைனும் சரி, குவாலிட்டியும் சரி, ரேட்டும் சரி, எல்லாமே உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான கலெக்ஷன் இருக்குது. நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 150லேருந்து சாரீ ஸ்டார்டிங் இருக்குது. எல்லாமே வந்து ஃபேன்சி சாரீ தான் மேக்ஸிமம் இருக்கும். சிந்தட்டிக் சாரீ எல்லாமே அவைலபிள் இருக்குது. அதனால் தயவுசெய்து நீங்கள் வரும்போது கண்டிப்பாக எனக்கு ஒரு கால் பண்ணிட்டு வாங்க. அப்படி இல்லைனாலும் நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் நம்ம அட்ரஸ் லொக்கேஷனில் ஷேர் பண்ணியிருக்கேன். அதை பார்த்து ஈஸியாக நம்ம ஷாப்புக்கு வந்துடலாம். பஜார்லேருந்து நியரஸ்ட்டாக தான் நம்மளோட ஷாப் இருக்குது. அதனால் ஈஸியாக நம்ம ஷாப்புக்கு வந்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கலெக்ஷனில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க வெட்டிங் சாரீஸ் போடுங்க, நல்ல ஒரு அழகான சாரீஸ் போடுங்க, ஆனால் எங்கள் பட்ஜெட் வைஸில் மீடியமான பட்ஜெட்டுக்குள்ளே 1000க்குள்ளே என்ன சாரீஸ் இருக்கோ போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் இப்போ கொண்டு வந்திருக்கோம். ரொம்பவே அழகான ஒரு பட்ஜெட் வைஸில் ஒரு சூப்பரான ஒரு அழகான ஒரு காஞ்சிபுரம் சில்க் சாரியே தோத்துரும். அந்த அளவுக்கு ஒரு நீட்டான சாரீ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்குறத கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த சாரீ எப்படி நம்ம வாங்குறது அப்படின்னு உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா ஈஸியான ப்ரொசீஜர் தான். நீங்கள் வீடியோ பார்த்துட்டே இருக்கிறப்ப எந்த சாரீ பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிவிடுங்க. அவைலபிளான்னு கேளுங்க. அவைலபிள்னு சொன்ன உடனே கீழே என்னோட ஜிபே நம்பர் கொடுத்துருக்கேன். அதுக்கு நீங்கள் பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிட்டு உங்கள் அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின்கோடு போட்டு விட்டுருங்க. அவ்வளோதான். ஈஸியாக உங்கள் வீட்டுக்கே உங்களுக்கு கொரியரில் வந்துடும் சாரி. 2 or 3 days ஆகும். எஸ்டி கொரியரில் தான் வரும். வாங்க வீடியோவில் போய் இப்போ ஒவ்வொரு சாரி நம்ம டக்கு டக்குன்னு பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு சாரி பாருங்கள், ஒரு அழகான ஒரு பெஸ்ட்டு சாரின்னு சொல்லலாம். சூப்பரான ஒரு சில்க் சாரியில் இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். சாரியோட டிசைனே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும்.
நல்ல ஒரு கிராண்டான saree. இங்கே பாருங்கள், பல்லு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு இப்போ நான் விரிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். முந்தானி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே க்யூட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு பிரைடல் சில்க்னால saree வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. நல்ல ஒரு அழகான ஒரு காப்பர் ஆன்டிக் ஜரியில் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அழகான புட்டா ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. பியூர் சில்க் saree நீங்கள் வேர் பண்ணுறதுக்கு எப்படி வேர் பண்ணுறீங்களோ சேம் அதே பேட்டர்ன் தான் இது. நல்ல ஒரு வெயிட்லெஸ் மெட்டீரியலில் தாராளமாக யார் வேணால் நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாரீஸ் வந்து டிசைன்ஸ் வந்து அந்த அளவுக்கு நாங்கள் யூனிக்காக கொடுத்துருக்கோம். குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா செம சாஃப்ட்டாக இருக்கும், செம ரிச்சான பேட்டர்ன். கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இதில் உள்ள கலர்ஸ் ஒன் பை ஒன்னாக இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு கலரு, நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான கலரில் தான் அதில் வந்திருக்கு உங்களுக்கு பாருங்கள். நல்ல ஒரு ஒரு கனகாமர கலர் மாதிரி ஒரு ஆனியன் பிங்க் கலர் ஷேட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது கலரு. பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. பல்லு டிசைன்ஸ் பாருங்க எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்க. Saree ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு புட்டா போட்ட மாதிரி நல்ல ஒரு ஷைனிங் லுக் கொடுக்கக்கூடிய ஒரு சில்க் சாரியே இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது saree. வேர் பண்ணுறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுத்தமாக வெயிட் இருக்காது. அதனால saree வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் பார்க்கலாம். இப்போ அடுத்த கலர் பாருங்க, ஒரு அழகான ஒரு எல்லோ கலர் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. கலர் சூப்பரான ஒரு கலரு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது saree பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. முந்தானி பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு கலரு, நல்ல ஒரு எல்லோ கலர் ஷேடில் கொடுத்துருக்காங்க. சூப்பரான கலர் காம்பினேஷனில் நல்ல ரிச்சாகவும் இருக்குது டிசைன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் நீங்கள் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு ஃபினிஷிங்கோட இருக்குது. இந்த ஃபினிஷிங்காக தான் கண்டிப்பாக காசே அவ்வளோ அழகாக இருக்கும். வாங்க நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம். இப்போ நெக்ஸ்ட் கலர் பாருங்க, அழகான ஒரு பேஸ்டல் கிரீன் கலரு, சூப்பராக இருக்கும். இது ஓப்பன் பண்ணி காமிச்சிடறேன் பாருங்க. எல்லாமே உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். ஏன்னா சாரீஸ் பொறுத்தவரை எல்லாமே சூப்பரான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். ஏன்னா இப்போ வந்த உடனே உங்களுக்கு டக்குன்னு நான் எடுத்து நான் இதில் போட்டேன், ஆன்லைனில் போட்டேன். ரொம்ப அழகான ஒரு க்யூட்டான ஒரு கலரு, பிஸ்தா கிரீன் கலரு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல டார்க் கிரீன் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்டு பல்லு கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு மீனா புட்டாவோட கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து தாராளமாக நீங்கள் புக் பண்ணிக்கலாம். வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். இப்போ அடுத்த கலர் பாருங்க, நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான லாவெண்டர் கலரு. ஸோ அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. எல்லா கலருமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் வர கலர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செம யூனிக்காகவும் நம்ம டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்க கலர்ஸ் எல்லாமே. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு புட்டா ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுதான் இதோட மெயின் பாயிண்ட்டு. ரொம்பவே நல்லா இருக்கும் சாரி. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த எவ்வளோ அழகான ஒரு கலர் பாருங்க. டிஃப்ரெண்ட்டான ஃப்ளவர் டிசைன்ஸ் கொடுத்து அந்த saree ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜரி வார்ப்புலேயே கொடுத்துருக்காங்க. Saree சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ். வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இது எவ்வளோ அழகான கலர் பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பேரட் கிரீன் கலர் ஷேட் மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பிங்க் கலர், டார்க் ஒரு பர்பிள் கலர்லேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல்லு கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது சாரீஸு. இதோட டிசைன்ஸே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இது வேணும்னு நீங்கள் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. சூப்பரான ஒரு கலரு, ஃபைனல் கலரு, அருமையான ஒரு டிசைனு. ஃபைனல் கலர் இன்னொரு கலர் இருக்குது இதே டிசைனில். நல்ல ஒரு மயில் கழுத்து கலரில் முந்தானி கொடுத்து ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைனே சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்குது சாரி. இது வேணாலும் நீங்கள் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்ல கலர்ஸ் எல்லாமே டோட்டலாக வேணும், செட் வைஸாக வேணாலும் தாராளமாக கிடைக்கும் உங்களுக்கு. சூப்பரான ஒரு கலர். வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம்.
இப்போ அடுத்த கலர் பாருங்கள், நல்ல ஒரு க்ரீன் கலரில் பாருங்கள், சூப்பரான ஒரு கலர் கொடுத்துருக்காங்க. எல்லா கலர்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குமா. நான் பார்த்ததை விட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குது கலர். இந்த செமசா அந்த ஃபினிஷிங் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சாஃப்டாக கொடுத்துருக்காங்க. அதுதான் இதோட ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்குது அந்த குவாலிட்டியும் சரி டிசைனும் சரி. இந்த பிரைடலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபினிஷிங் வந்து கண்டிப்பாக யாராலையும் கொடுக்க முடியாது. சாஃப்ட் ஃபினிஷிங் தான் எல்லாமே, சாஃப்ட் சில்கில் மட்டும் தான் இந்த ஃபினிஷிங் கொடுக்க முடியும். ஆனால் அங்கே பிரைடலுக்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் கொடுத்துருக்கோம். ரொம்பவே அழகாக இருக்குது சாரி, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். வாங்க நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்துடலாம். இப்போ அடுத்த கலர் பாருங்கள், நல்ல ஒரு அழகான ஒரு பர்பிள் கலர் தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. கலர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பர் கலர். இதுவும் அதே மாதிரி உங்களுக்கு ஒரு அழகான ஒரு கலர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது கலரு. இது வேணாலும் நீங்கள் தாராளமாக புக் பண்ணிக்காங்க. செம்ம கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ரிச்சாகவும் இருக்குது டிசைனு. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரான கலரு. வாங்க அடுத்த டிசைன் ஒவ்வொன்றா இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ அடுத்த டிசைன் பாருங்கம்மா, சூப்பரான ஒரு டிசைனு. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இந்த பார்டர் பாருங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஒரு 10,000 to 15,000 உள்ள சாரீஸோட பார்டர் அப்படி போட்டிருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. முந்தானி பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க, செம சூப்பராக இருக்கும். இதோட ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு டார்க் க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகான ஒரு க்யூட்டான ஒரு கலர்னே சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். இது வேணாலும் நீங்கள் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். இப்போ அடுத்த கலர் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கலரு. நல்ல பிரைடல் பார்டருக்கு ஃபுல்லாமே மீனா ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. சாரியோட லுக்கே வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணிட வேண்டாங்க இந்த மாதிரி சாரீலாம். ஏன்னா இதெல்லாம் எப்போ ஒரு டைம் தான் வரும். இந்த மாதிரி ஒரு பிரைடல் சில்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் ரேட்டு 895 உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட வந்து எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாது. அதுவும் இந்த ஃபினிஷிங்கோட கண்டிப்பாக எங்கேயுமே வாங்க முடியாது. அது ஷோராக நான் சொல்கிறேன். வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளோ அழகான கலர் பாருங்க. நல்ல ஒரு எல்லோ கலருக்கு நல்ல கிரீன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைனே வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாப் மோஸ்ட் டிசைன்ஸ் எல்லாமே போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து வேர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு யூனிக்காக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க அடுத்த கலர் பார்த்துடலாம். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கிரீன் கலருக்கு நல்ல ஒரு காம்பினேஷன் பாருங்க. பிங்க் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம லுக் வைஸ்ல வந்து வேற லெவலில் இருக்கு டிசைன்ஸ் எல்லாமே. ரொம்பவே அழகா இருக்கு சாரி. கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு டைம் தான் இந்த மாதிரி ஃபினிஷிங்கில் கிடைக்கும். அதுக்காக தான் உங்கள்கிட்ட நான் ஓப்பனாக சொல்கிறேன். வாங்க அடுத்த கலர் பார்த்துடலாம். இப்போ அடுத்த டிசைன் பாருங்கம்மா, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனே சொல்லாங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு, அருமையான கலெக்ஷன்ஸ். நல்ல ஒரு அழகான ஒரு நேவி ப்ளூ கலருக்கு நல்ல ஒரு மயில் கழுத்து கலரில் கொடுத்துருக்காங்க. அதோட பார்டர் பாருங்க, இதோட பார்டர் இதோட மெயின் ஹைலைட்டு. அவ்வளோ அழகா இருக்கு. நீங்கள் வந்து 5000 இல்லை 10,000 ரூபாய்க்கு சேர் எடுத்தீங்கனாலும் இந்த மாதிரி பார்டரில் உங்களுக்கு ரேர் கிடைக்கவே கிடைக்காது. நம்ம லக்கி சில்க்ஸ் தான் வரணும். கண்டிப்பாக சேல்ஸ் கிடைக்கிறவங்க கண்டிப்பாக நம்ம ஷாப்புக்கு வாங்க. உங்களுக்கு டிசைன் டிசைனாக உங்கள் கடையில் வந்து கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக கொண்டு வச்சுக்கலாம். வாங்க அடுத்த கலர் காமிக்கலாம். இப்போ அடுத்த கலர் பாருங்க, எவ்வளோ அழகான கலர் பாருங்க. இதெல்லாம் பாருங்க, ரேர் கலர், ரேர் காம்பினேஷன். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. யார்கிட்டயாவது இருக்கா, யார்கிட்ட இருந்தாலும் நான் கண்டிப்பாக சொல்கிறேன், ஷுவராக சொல்கிறேன், கண்டிப்பாக 2500க்கு மேலே கண்டிப்பாக இந்த காம்பினேஷனில் கண்டிப்பாக வரும். நீங்கள் வெறும் 895 ரூபாய்க்கு நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்கோட அள்ளிட்டு போயிடலாம். அவ்வளோ அழகாக இருக்குது இந்த ஃபினிஷிங் எல்லாமே. சூப்பரான கலெக்ஷன்ஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். சீக்கிரம் புக் பண்ணிக்காங்க. வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம்.
இப்போ அடுத்த கலர் பாருங்க, எவ்வளோ அழகான கலர் பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு பேரட் கிரீனுக்கு நல்ல ஒரு அழகான ஒரு ரெட் கலர் காம்பினேஷன்ஸ் பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு அழகான காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 895 யாருமே நம்ப மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது ஃபினிஷிங்ஸ் எல்லாமே. கண்டிப்பாக இங்க பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஒவ்வொரு கலெக்ஷனும் ஒவ்வொரு டிசைன் அவ்வளோ அழகாக இருக்கும். வாங்க நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம். இப்போ அடுத்த கலர் பாருங்க, அழகான ஒரு பர்பிள் கலர் உங்களுக்காக கொண்டு வந்திருக்காங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒவ்வொரு கலருமே பாருங்கம்மா, எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. கலர் டிசைன்ஸ் எல்லாமே நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கும் டிசைன்ஸு. நீங்கள் மார்க்கெட்டில் எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு க்யூட்டாக கொடுத்துட்ருக்கோம். சூப்பரான டிசைன்ஸ். வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். இப்போ அடுத்த கலர் பாருங்க, நல்ல ஒரு அழகான ஒரு கிரீன் வித் ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷனில் பார்க்கலாம். அங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. எல்லா கலர்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி கலர்ஸ் தான் எல்லாமே. டிசைனும் சரி கலர்ஸும் சரி எல்லாமே நம்மள்ட்ட வித்தியாசமாகவே கண்டிப்பாக இருக்கும். அதனால் டக்குனு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. இந்த கலர்ஸ் எல்லாம் ரொம்பவே அழகாக இருக்கு. வாங்க அடுத்த கலர் பார்த்துடலாம். அடுத்த மயில் கழுத்து கலர் பாருங்க, எவ்வளோ அழகான கலர் பாருங்க. இங்கே பாருங்க, சூப்பரான ஒரு கலரு. இதெல்லாம் ரொம்பவே ரொம்ப நல்லா இருக்கு. கலர்ஸ் பார்க்கறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கு. நீங்கள் வேர் பண்ணும்போது ஆளே மாறிடுவீங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸும் சரி டிசைனும் சரி அவ்வளோ யூனிக்காக இருக்கு. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் புக் பண்ண முடியுமோ புக் பண்ணிக்கோங்க. சேல்ஸ் கஸ்டமர் எக்கச்சக்கமான பேர் இருக்கிறாங்க. அதுக்காக தான் மெயினாக சொல்கிறேன். நீங்கள் ரீட்டைல் எடுக்கிறவங்க ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் கண்டிப்பாக கிடைக்காது. அவங்க பார்த்த உடனே டக்குன்னு புக் பண்ணிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் பாருங்க, ஒரு அழகான ஒரு கலர் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பேபி பிங்க் ஆனியன் பிங்க் கலர்ல ஒரு அழகான ஒரு பர்பிள் கலர். இங்க பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. நானே கண்ணு வச்சிருவோம் போல தெரியுது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கலருமே அழகா இருக்குது. கண்டிப்பா நீங்க இந்த சாரீலாம் நீங்க தாராளமாக 895 நீங்க வேர் பண்ணும்போது இதோட ஒர்த்து எங்கேயோ போயிடும். வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். இப்போ பாருங்க அடுத்த கலர் பாருங்க, சூப்பரான ஒரு சாண்டல்வுட் கலர் தான் நம்ம பார்க்க போறோங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்ல ஒரு கோல்டன் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். எந்த அளவுக்கு நீங்க சீக்கிரம் புக் பண்ணீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு டக்குன்னு நம்ம பிடிச்ச கலர் கிடைக்கும். வாங்க அடுத்த கலர் பார்த்துடலாம். இப்போ அடுத்த கலர் பார்க்கலாம் பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு பேஸ்டல் கிரீன் கலருக்கு நல்ல ஒரு ஜக்கார்ட் பார்டர் கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க சாரியோட பேட்டர்னே பாருங்க எவ்வளோ யூனிக்கா இருக்கு பாருங்க. டிசைன்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பா மிஸ் பண்ணிட வேண்டாம். நல்ல ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். இப்போ அடுத்த கலர் பாருங்க, நல்ல ஒரு எல்லோ கலர்ஸ் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இந்த பார்டர் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. நம்மள்ட்ட உள்ள டிசைன்ஸ் எல்லாமே நீங்க வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல எங்கேயுமே நீங்க வாங்க முடியாத டிசைன்ஸ் நம்ம கொடுத்துருப்போம். இந்த ஃபினிஷிங்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எங்கேயுமே வாங்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரேர் ஃபினிஷிங்கா இருக்கும் நம்மளோடது. அவ்வளோ அழகா இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. எதுவுமே மிஸ் பண்ணிட வேண்டாம். இப்போ அடுத்தது ஒரு டிசைன்ஸ் வருது பாருங்க, சூப்பரான ஒரு ஸ்ட்ரைப்ஸ் டிசைன் பாருங்க. ஆன்லைன் டிசைன்ஸ் நான் காமிக்க போறேன் பாருங்க. இப்போ அடுத்த டிசைன் பாருங்கம்மா, ஆன்லைன் டிசைன் இது சொல்லுவாங்க. ரொம்பவே அழகான ஒரு நல்ல ஒரு கிராஸ் லைன்ல கொடுத்து ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். அவ்வளோ யூனிக்காக இருக்கும். இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க டிசைனு. ஃபேண்டாஸ்டிக்கான பியூர் ஆர்னி சில்கோட காஞ்சிபுரம் ஆர்னி சில்கோட டிசைன்ஸ் அப்படி காப்பி பண்ணி போட்டிருக்காங்க. வேற மாதிரி டிசைன்ஸ் இது, ரொம்பவே அழகாக இருக்கும். இதில் உள்ள கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக இப்போ நான் வைக்கிறேன் பாருங்க. எந்த கலர் வேணுமோ தாராளமாக நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து எல்லோ கலர்ஸ் ஒன்று இருக்குது. இங்கே பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. சூப்பரான ஒரு அழகான ஒரு பிங்க் வித் ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷனில் இருக்குது. இந்த கலர் வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அடுத்த கலர் பாருங்க, ஒரு அழகான ஒரு அதாவது பேஸ்டல் க்ரீன் சொல்லுவாங்க, ஒரு பிஸ்தா green with dark green colour காம்பினேஷனில் இருக்குது. இது வேணாலும் நீங்கள் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அழகான ஒரு மெரூன் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, green with maroon colour combination. இது வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு கிரீன் கலர், அதாவது லைட் ப்ளூ வித் ஒரு அழகான ஒரு டார்க் ப்ளூ கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது கலரு. அடுத்த கலர் பாருங்க, ஆஷ் கலர். இது பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன் இந்த கலர் இருக்குது. அடுத்தது பாருங்க, ராமர் கிரீன் கலரில் இருக்குது. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. எல்லா கலர்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகான ஒரு யூனிக்கான ஒரு கலர்ஸ். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, பாட்டில் கிரீன் வித் ஒரு அழகான ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, நல்லா பர்பிள் வித் ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன். இந்த காம்பினேஷன்ல நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. ரொம்பவே அழகான ஒரு ரேர் காம்பினேஷன் இது. இது சூப்பராக இருக்கும். இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, நல்ல க்ரீன் வித் ஒரு அழகான ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது கலரு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அழகான ஒரு க்யூட்டான ஒரு அழகான ஒரு காம்பினேஷன் இது. இப்போ அடுத்த கலர் பார்க்கலாம் வாங்க. ஒரு நல்ல ஒரு கோல்டு கலர் விரும்புனீங்கன்னா கண்டிப்பாக இதை புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான ஒரு அழகான ஒரு கலரு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்ல ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷனில் இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஃபைனல் கலர் பாருங்க, நல்ல ஸ்கை ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. இது ரொம்பவே சூப்பராக இருக்குது கலரு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்ல ஒரு க்யூட்டான ஒரு கலரு. இது வேணாலும் நீங்கள் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. சூப்பராக கலர் காம்பினேஷன் நல்லா இருக்கு. இதில் எந்த சேரீ வேணுமோ தாராளமாக உங்கள் எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணுறீங்களோ புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து உங்களுக்கு 895 ஃப்ரீ ஷிப்பிங்கோட போட்டு தரேன். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட போட்டு தரேன். சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ்லாம் முடிஞ்சு நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷன் கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். அது வரை உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.